கடவுள் தன்னை காணலாம்.
அந்த கருணையிலே தேவரையும் காணலாம். தேவர் புகழ் பேசவே அவர் புகழ் பாடவே, தேவர் புகழ் பேசவே அவர் புகழ் பாடவே, நாளை வரலாறு நமக்காக உருவாகலாம். தேவர் தேவர் என்று பாடுவோம், அவர் திருப்புகழை நாமும் தினமும் பாடுவோம். இதய தெய்வம் தேவரையா தோன்றினார், அவர் என்று வாழ கொள்கை தீபம் ஏற்றினார்.
இதய தெய்வம் தேவரையா தோன்றினார்.
அவர் என்று வாழ கொள்கை தீபம் ஏற்றினார். தேவர் மனம் வாழவே அவர் புகழ் ஓங்கவே, தேவர் மனம் வாழவே அவர் புகழ் ஓங்கவே, நேற்றை ஒரு நாளும் தவறாமல் நடை போடலாம். தேவர் தேவர் என்று பாடுவோம், அவர் திருப்புகழை நாமும் தினமும் பாடுவோம். பசுமன் என்ற கோவிலுக்கு ஒரு வழி, எங்கள் தேவரை தான் காண வேண்டும் புகழ் வழி.
பகவான் என்று கோவிலுக்கு புதுவை.
எங்கள் தேவரை தான் பாட வேண்டும் புகழ் வழி. அவர் புகழ் பாடவே தேவர் மனம் பேசவே, அவர் புகழ் பாடவே தேவர் மனம் பேசவே, நாளை வரலாறு எனக்காக உருவாகலாம். தேவர் தேவர் என்று பாடுவோம், அவர் திருப்புகழை நாமும் தினமும் பாடுவோம். எங்கள் இதயமாக அன்பின் வடிவமாக, தேவர் இதயமாக அன்பின் வடிவமாக அவர் புகழ் பாட வேண்டும் என்று வணங்குவோம். தேவர் தேவர் என்று பாடுவோம், அவர் திருப்புகழை நாமும் தினமும் பாடுவோம். தேவர் திருப்புகழை நாமும் தினமும் பாடுவோம். தேவர் திருப்புகழை நாமும் பாடுவோம். நன்றி நன்றி. வரா சொப்பன சுந்தரி, காட்டி அழைச்சவளை அஞ்சாறு குடிய கெடுத்தவளே, முதல் மரியாதை ராதா மாதிரியே வருவா. உனக்குன்னு ஒரு ஆளை நியமிச்சு விட்டுருக்கேன், அமைக்கிக்கிட்டே கெட.
நீ இருக்கையில இருக்கா? நீ இருக்கையில அந்த நிலாவத்தான கையில புடிச்சி ஏ ரசாத்திக்காக
அந்த நிலாவத்தான் நான் கையில புடிச்சி ரசாவுக்காக எங்க எங்க கொஞ்சம் நான் பாக்குறேன்.
கண்ணு மூடு. எங்க எங்க கொஞ்சம் நான் பாக்குறேன்.
அட உள்ள வாங்க பொழந்து நான் காட்டுறேன்.
எங்க எங்க கொஞ்சம் நான் பாக்குறேன்.
அத உள்ள வாங்க அத நான் காட்டுறேன்.
அந்த நிலாவத்தான கையில புடிச்சி
ராமதாசுக்காக மல்லு வெட்டி கட்டி இருக்கு, அது மேல மஞ்ச என்ன ஒட்டி இருக்கு. முத்தலைக்கு கட்டி பிடிக்கு முத்தம் கொடுக்க மஞ்ச வந்து ஒட்டிக்கிருச்சு. மார்கழி மாசம் பார்த்து மாறில புலியாச்சு, ஏதுடா வம்பா போச்சு, லவுக்கையும் கிடையாது.
ஏய்
சத்தம் போட்டி சிலை கட்டி பூத்திருக்கு பூஞ்சோல, பூவு ஒண்ணு கண்ணடிச்சா கண்டு வரும் பின்னாலே. எக்கு தப்பா மீனா
அந்த நிலாவத்தான் நான் கையில புடிச்சி ரசத்துக்காக
ரத்தினமே பத்தம் வைக்கவன் உனக்காக பட்டணம் போய் வைக்கல் வைக்கவா, வெக்கத்தைய பொத்தி வைக்கவா, உனக்காக மந்தையில் பந்தி வைக்கவா. ஓடிவா ஓட பக்கம்
ஆக்கலாம் மெதுவாக,
மாசத்தில் 3 4 அமுக்கணும் பொதுவாக. ஓடிவா ஓட பக்கம்
ஆக்கலாம் மெதுவாக.
அதுக்குள்ளே வீணாமுங்க ஆளுக வருவாக. தகரிச்சா தங்காதடி மல்லியப்பு மாறாப்பு, கையிருக்கு காவலுக்கு வீணாமுங்க வீராப்பு, உள்ள பாரு ரெண்டு டூப்பு.
ஏய் ஏ லூப்பா
ஏ டூப்பியா லூப்பா?
ஏமா பூரா காப்பு கட்டிட்டு விரதத்துல இருக்கா, நீ வாட்டுக்கு தூக்கி காட்டுனீன்டா.
ஆமா, அவங்க காப்ப கலட்டினாலும் இங்க ஆப்ப கூட நகட்ட முடியாது. அம்மா சொல்லிக்கு பிரயோசனம் இல்லை.
ஏன்
அவங்க என்னதே விடிய விடிய வேடிக்கை பார்த்தாலும் அவங்க கைலிக்குள்ள கிடக்கிறதா என்கிட்டே கிடக்குது.
ஏ என்ன அப்புறம் எப்படி
என்ன உடத்துக்கு தூக்கி காத்தா ரொம்ப மருந்து குடிக்க வேண்டியது இருக்கும்.
மாமா என்ன தூக்கிட்டு இருக்காங்க?
ஏ ராமதாஸ் மாமா,
மேலையும் டூப்ளிகேட் தானா?
ஆமா எல்லாமே டூப்ளிகேட் தான், ஒரிஜினல் மாதிரி தான் தெரியும். நம்பி ஏமாந்துராத, ஈட்டிக்கு ஈட்டி எதிர்முனவாயாது. நீனு நானும் வேடிக்கை வந்துட்டு முண்டமா விடிய விடிய விற்கத்தான் முடியும். அம்மா சொல்லிக்கு பிரயோஜனம் இல்லை. என்ன தப்பா நினைக்காதீங்க மாமா.
ஏமா பிறண்டமா எடுக்க மாட்டேன்.
பின்னாடியாச்சும் உதவியா?
வாய்ப்பு இல்லை. நீங்க நினைக்கிறது தவறு மாமா. எனக்கு கணவர் இருக்காரு, என் கணவருக்கு நான் துரோகம் பண்ண மாட்டேன்.
தாலி வச்சிருக்கீ, அது எவன்
ஆனா
எந்த ஊருக்கோ போயிட்டான்.
ஒரு பிரச்சனை இருக்குங்க. ஒரு பெண்ணுக்கு மனதுல ஏகப்பட்ட கவலை இருக்கலாம்.
அவன் ஏத்துறேன், அவனை நம்பி தர்ற.
ராமதாஸ் மாமா, உங்ககிட்ட நான் ஒரு உண்மையை சொல்லான்னு இருக்கேன்.
அப்ப இது வரைக்கும் பொய்யத்தான் பேசிக்கிட்டு இருக்கியா?
இப்ப சொல்றதா சத்தியபடிக்கு ஒரு உண்மை.
சொல்லி தொலை.
நீங்க வந்து பெரிய பாவாக போறீங்க.
விளக்கு மத்தடு
பெரியப்பா வராது.
பெரிய பையன் ஓய பேடியை வாங்குறேன்.
இல்ல மாமா, நான் வந்து 3 மாசம் முழுகாம இருக்கேன்.
முழுகாம இருக்கிறதுக்கு சந்தோஷமா சொல்லுங்க, ஏன் அழுகிற?
நான் நாளைக்கே போய் திருமங்கலம் ஆஸ்பத்திரியில பிள்ளைய கழிச்சிடலான்னு இருக்கேன்.
செருப்பு கழுத்து ஏது அவ்வளோ குழந்தை இல்லாமல் கவருக்காக எனக்கு கலைக்க போறியா?
ஒரு பெண்ணுக்கு எது முத சந்தோஷம் தெரியுமாங்க?
ஆமா, குழந்தை பாக்கியம் கொடுத்தா தான் சந்தோஷம்.
அந்த குழந்தை பாக்கியம் அடைஞ்சதை தான் புருஷன்கிட்ட சொல்லி ஆசைப்படணும்ன்ற ஒரு ஆசை இருக்குமில்ல.
ஏன் வீட்டில் இருப்பேன் சொல்ல வேண்டியானே?
இல்ல, நான் 3 மாசமா இருந்து எனக்கு என்ன புண்ணியம்?
ஏன்
என் புருஷன் வெளிநாடு போய் 8 வருஷம் ஆச்சுங்க.
பிஞ்ச செருப்பு இருந்தா எடுத்துவாங்க. புருஷன் வெளிநாட்டில் இருந்துக்கிட்டு எவனுக்கு போய் படுத்து கிடந்த?
ஆமா, அவனே நொட்டுனாத்த என்ன ஊர்ல ஆம்பளைக்கா வந்தான்?
இப்படி தெரிஞ்சிருந்தா நான் ஒட்டியிருப்பேன்ல.
நானும் 10 வருஷமாத்தான் பாக்குறேன்.
ஏன்
உனக்கு வானத்தை பார்த்து 10 வருஷம் ஆச்சு, இப்ப பூமியத்தையும் பார்க்கறது.
இந்த பொம்பளைகளும் அதைத்தான் சொல்றேன், பொம்பளை மாதிரி நடிக்கிறவங்களும் அதைத்தான் சொல்றேன். அப்ப நான் இங்கே தான் போறது.
உங்களை பத்தி எனக்கு தாங்க உண்மை தெரியும்.
ஏ அப்ப வேட்டு மேல போகாதா?
பூத்து கீழேயே ஊத்திக்கிட்டு. நான் கேட்கிறேன், உழுக தெரியாத ஆளுக்கு ஏக்கர் கணக்குல வயக்காரந்து வேடிக்கை வைக்கவ?
ஏ வீட்டை சுத்தி கிளப்பை சாத்தி, கோடி கிளப்பை சாத்தி போட்டுக்கிண்டி
உன் கலப்பெல்லாம் கரையாந்துருச்சுன்னு கேள்விப்பட்டு
உழுகாம கிடந்தா அப்படித்தான் இருக்கு.
போதும். நீயும் மூளையில வயக்காட்டுல சனி மூளையை கண்டுபிடி, அப்புறம் நீ உழுது நக்குன. இப்படித்தான் நிறைய பேர் நான் நல்லா உழுவேன், நான் வந்த உடனே செஞ்சிருவேன், மூணா தகத்துரு வேண்டுவேன். தூங்குற முண்டை அவனா தான் இருப்பேன். வாய் பேசுற ஆளு எதுக்குமே ஆகாது. ஆனா அந்த ஊமையா இருக்கிற ஆளு கொலைய அத்திரிவா சண்டாரு. ஆத்தாடி வந்தாலும் விட மாட்டாங்க தூய்மையா குடிக்க. என்ன வந்தாலும் ஆத்திரம் வந்தாலும் விட மாட்டேன். ஆனா என்ன பண்ணத்துக்கு மாமா, வாழ்க்கையே வெறுத்துருச்சு. மனசு ரொம்ப பாரமா இருக்குது.
ஏன்
எவ்வளவு பிரச்சனைத்தையும் ஒரு பொம்பளை தாங்கிறது. இருந்தாலும் நாங்க காட்டுக்குள்ள காவலுக்கு போலாம்னு வந்திருக்கேன். நீ வர்றீல சத்தி மாமா? நீங்க வர்றீல? உன்னை மட்டும் கூட்டி போக மாட்டேன். நீ எனக்கு முன்னாடியே போய் புதருக்குள்ள உட்காந்துக்குருவ.
மாசமா இருக்கிற முடிய கூட்டிட்டு போய் என்ன செய்ய?
இப்ப ஈண்டுங்க, நாளைக்கே கழிச்சு விட்டு உங்களுக்கு முந்தி விரிப்பேன்.
அப்ப ஏற்கனவே வந்து வெட்டுறதுக்கா
அவனும் கூலிக்கல போயிட்டான் 10 வருஷம் ஆச்சு. இந்த குறும்பு புள்ள அப்படித்தான் முகரைய பாரு. ஆமா, நீயும் தகத்த மாட்டேன், நானும் பூதிக்கலையும். ஏ தோழி,
கூப்பிடுறேன், ஒண்ணுக்கு ரெண்டு வர்றான்.
ஏ தோழி, வரவே மாட்டா கண்டார ஓலி. தோழி ஓதா செல்வி, என்னங்க
சங்கடி சரசாவா?
ஐயோ அப்பா, ஒரிஜினல் பொம்பளை கூட தோத்து போயிரும் போலயே. அடே எங்க அப்பா கட்டழகி மாதிரி இருக்கியடி. இந்த மேக்கப்லாம் யாரு இங்க உள்ள ஆளுகளை கிளப்புறதுக்கா?
ஆமா, பொம்பளை இருந்து என்னத்துக்காக போற
குணத்தல் ஆகாதே முதல்ல பொம்பளைக்கு.
பாடி.
ஏன் என்ன
நீ பொம்பளைதான், நான் பொம்பளை மாதிரி தான் இருக்கேன். ஆனா உனக்கு எனக்கு ஒரே ஒரு சின்ன வித்தியாசம் தான்.
என்ன சொல், என்ன வித்தியாசம்?
இவ்வளவு அழகு என்கிட்ட இருந்தும் எனக்கு இதை வச்சு பொழைக்க தெரியல.
ம் சரி.
ஆனா அம்புட்டு உன்கிட்ட இருந்தும் உனக்கு பொழக்க தெரியல.
ம் மூடிக்கிட்டு நீ மட்டும் புழக்கிறியல்ல, அதோட பொத்து ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ராதா, எனக்கு ஒரு சத்தியம் பண்ணுவியா?
ஆமா இவள் அழக சத்தியமா சொல்லு.
பெண்ணுக்குள்ள பெண்ணு சில விஷயங்களை தெரியாத ஒரு பெண்ணுகிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறது இயல்பு தானே.
ம் கேட்டு தெரிஞ்சுக்கிறது ஒன்றும் பிரச்சனையே இல்லை, சொல்லு.
அது நீ என் உயிர் தோழி வேற, உங்ககிட்ட கேட்கறதுல சங்கட்டம் இருக்காது.
ஆமா என்ன சங்கடம்?
நான் இதற்கு தெரியாத விஷயங்களை கேட்டா நீ தெரியப்படுத்துவியா?
ம் தெரியப்படுத்து
எனக்கு புரியாத நீ தானே புரிய வைப்ப.
சொல்லு.
ராதா, ஒரு 1.5 மாசமாவே எனக்கு இது புரியவே மாட்டுது.
என்ன
நீ இதேன்னு சொல்லுவேன்னு நம்பு, சத்தியமா சொல்லுவேல.
சொல்லு வேண்டி சொல்றேன்.
ராதா, மண்டை அரிச்சிச்சுன்னா மண்டையை சொரிஞ்சுக்கலாம்.
ஓ மூடிடுறதோட திறந்துருவேன் அப்புறம் நான் இல்லைன்னா. மனசு அடிச்சிச்சுனாக்கா ராமதாஸ கூப்பிடு.
ஏண்டி அடுத்த வரைக்கும் யாருது
என்ன இப்படி சொரிஞ்சுக்கிட்டு இருக்கிற அப்படின்னு? ஏய் ஐயோ அப்பா கர்மம்.
சுரண்டாப்புல பாத்தியா? என்ன அப்படியே தொலாவுறாப்புல.
ஆமா ஜாக்கெட்லாம் போட மாட்டியா? பொம்பளை தானே நீ, இப்படி காமிச்சிட்டு வந்து நிக்கிற ஆம்பளை கிட்ட
போட மாட்டேன். நான் ஜாக்கெட்டை போடாததுக்கு காரணம் இருக்கு.
என்ன காரணம்?
ஏற்கனவே 4 பேர் வந்த பேர்ல ஜாக்கெட்டை கிழிச்சிருக்காங்க. நானே இதை தோதா கழட்டிட்டு வந்துடுறேன்.
உள்பாவடன்னு ஒண்ணு கட்டியிருக்கியா இல்லையா?
அந்த கர்மத்தை எது கட்டத்துக்கு பாவாடைய கவட்ட மொழி ஆள் அமைக்கிறாங்க.
என்ன நாடக அமைப்பாளர் ஒரு மாதிரியா பாக்குறாப்ல, சம்பளம் ஹெவியா கொடுப்பாப்லையே உனக்கு வேற.
அப்படி இல்லை, நீங்க வேடிக்கை பாருங்க. எனக்கு தொடை இருக்கு, ஆனா அங்க வடை இல்லை.
ம் ஏய் தரித்திரியம் பிடிச்சவளே, உன்னையெல்லாம் காட்டுக்குள்ள கூப்பிட்டு காவல் பார்த்துட்டாலும் காவல் புழு புழுன்னு தான் இருக்கும்.
ஏ மாமா நல்லா இல்லையா? நல்லா இல்லையா? மஞ்சள் துண்டு ஒரு மாதிரி பாக்குறிய என்ன?
ஏய் காப்பு கட்டியிருக்காங்க, காப்பா ஊத்த ஒரு விட்டுறாத. ஆமா நம்பிராஜப்பா வந்தாரா?
என்னடி என்னை பார்த்து இப்படி கேட்கிற?
என்ன
நம்பிராச அப்பங்கிட்டலாம் போற அளவுக்கு நான் லப்ப முடியாடி
இல்லடே, அப்பா வந்து எங்கள்கிட்ட விவரத்தை சொல்லியிருக்காரு, காவலுக்கு போகணும் உன்ட்ட சொன்னாரா இல்லையா?
சொன்னாரி ராதா. கன்னி பெண்களா காட்டுக்குள்ள காவலுக்கு போகணுமா?
கன்னி பெண்களா காவலை போய் சிறப்பா பார்க்கணும் இருக்காரு.
ஆமா வள்ளியம் நான் அவங்கள பார்த்தது இல்லையே ராதா.
யாரோட போகணும்? வள்ளியம்மையாரோட போகணும். அம்மா இன்னைக்கு முத முதல்ல பார்க்க போறேன்.
ம்
என்னிட்ட பேசுற மாதிரி தப்பு தவறா எதுவும் பேசக்கூடாது.
சீருடி
அம்மாட்ட ஏதாவது பேசினீங்கன்னா உன்னை வேலையை விட்டு நீக்க சொல்லிடுவேன்.
ராதா, நீ ஆள் நல்லா தண்ணி இருக்க. யாரு ஆட நாசம் இன்ன வரைக்கும் நீ பொம்பளைன்னே நினைச்சுக்கிட்டு இருக்க. உன்னையெல்லாம் எடுத்து எரிஞ்ச என்ன குட்டிக்கு அப்படியா?
அப்படியாவா? ஐயோ அப்பா, அப்ப உன்னைக்குமே பொம்பளை தான் நினைச்சுக்கிட்டியாப்பு?
புனி
போய் நம்பி போயிடாத, விடிய விடிய கிட்டி வச்சுக்கிட்டு தான் சாவணும். உன் வேட்டிக்குள்ள என்ன கிடக்குதோ அவதான் அங்கேயும் கிடக்கு.
இப்ப நீ இன்ன வரைக்கும் என்ன நாடகம் பார்த்த?
சரி, அம்மா அழைப்போமா?
அந்த அளவுக்கு ஆளை கவர் பண்ணி வச்சிருக்கேன்.
கவர் பண்ணிருக்கேன் உண்மைக்குமே.
ஒரிஜினல் மாதிரி இருக்குல்ல, ஏமாத்துறாத.
எதிர்த்துக்கிட்டு ஒரே எரியுங்கிறேன் நான். ஒரு பக்கம் தேயட்டும்.
ஏண்டி? ஆனா உண்மைக்கே கை கொடுங்க, பொம்பளை ரொம்ப பாராட்டணும்.
ஏன் என்ன
எம்புட்டு சிரமம், இத்தனை ஊக்கு இங்கே குத்தி இதுல குத்தி.
ரொம்ப சிரமம்.
சோ அதனால நீ ஆடுறப்பெல்லாம் ரொம்ப பவ்யமா ஆடுற, நான் பயந்துகிட்டே ஆடுறேன்.
ஏன் ஏன் பயந்துட்டாரு?
ஜாக்கெட் வர போடலையா, எப்ப எப்படி கீழே விழுமுட்டே பயமா இருக்கு.
அதுக்கு பிடிக்கிறது தான் ராமதாஸை கூட்டிட்டு வந்திருக்கிறோம்.
ரெண்டு பேர்ல யாராச்சும் ஒருத்த வாங்க.
அம்மா கூப்பிடுவோமா?
சரிடி அம்மா,
அம்மா அழைப்போமா? அம்மா வருவாங்க, நீ ஓரமா நிலவனை அறிமுகப்படுத்தி விடுறேன், சரியா?
சரிடி அம்மா, நான் அப்படி பண்ண மாட்டேன்.
அம்மா கோபுற மாதிரி எதுவும் நடந்துக்க கூடாது. உனக்கு இந்த கூட்டத்துல யாரையாவது பிடிச்சிருக்கா?
வீணா வீணா, எனக்கு ஆம்பளைங்கனாலே பிடிக்கல, பிடிக்கல.
ஏன் ஏன் அதுதான் இப்ப சொன்னாப்புல, இது பப்புன்னு டீன்னு.
ஆ.
அவர் கன்ஃபியூஸ்.
மா சிலு சிலு சிலுவென காத்து பக்கம் வர வர உருகுது நாத்து. சிலு சிலு சிலுவென காத்து பக்கம் வர வர உருகுது நாத்து. புது புது வரிகளை போட்டு அது படிக்குது வரி வச்சு பாட்டு. புது நேசம் ஒரு மாசம்.